வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சேனல் சார்பாக ராசியின் தத்துவ அடிப்படை வீடியோகள் கொண்ட ஒரு அமைப்பை நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை வந்து மறக்காம முழுசாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகள் உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி மேச ராசி அப்படிதான் நம்மளுடைய முதல் ராசி. இந்த மேச ராசியிலேருந்து நம்ம பார்க்கலாம் இப்போ, ஓகேங்களா? இந்த மேச ராசி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டே அப்படின்னா, அந்த மேர மேசராசிக்காரர்கள் எங்கே வீடு கட்டுவாங்க, ஓகேங்களா? ராசிப்படி வசிக்கும் இடம், அதையும் நம்ம இப்போ பார்க்கணும். மேசராசின்னா சரராசி, மேஷம்னா உங்களுக்கு தெரியும், அது ஆட்டை குறிக்குது. ஆடு அப்படிங்கிற இடம் மேசராசி வந்து கரடுகளை பற்றி குறிப்பதனால கரடு சம்பந்தப்பட்ட இடங்கள் அவங்களுக்கு வீடு அமையும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த விவசாயம் பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த விவசாயத்துக்கு அந்தாண்ட விவசாய பூமியை தாண்டி இருக்கக்கூடிய கரடுகள், அதாவது மேடான ஒரு காடுகள். இப்போ ஆடு மேயக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வறட்சி பகுதியான காடுகளாக இருக்கக்கூடிய இடம் அதுதான். அந்த மாதிரி இடங்களை மேசராசிக்காரர்கள் கண்டிப்பாக வீடு கட்டி குடியிருப்பாங்க. மேசம் சரராசி என்பது அப்படின்னால மலைக்கு கரடு, அதாவது பெரிய மலை, உயரமான மலை இருக்காது, மேடான பகுதிகள், மேடு பள்ளமான பாங்கான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அவங்க குடியிருப்பாங்க. அதுதான் இந்த மேச ராசியுடைய ஒரு அமைப்புகள்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, இரண்டாவது ராசி. இரண்டாவது ராசி ரிஷபராசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வயல்வெளி. இப்போ அந்த ரிஷபராசியுடைய சின்னம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா காளை மாடு. மொத்தத்தில் அது மாடுன்னு தான் சொல்றாங்க. ஆனால் அந்த ரிஷபராசி அப்படிங்கிறது புல்கள் வேய்ந்த ஒரு வயல்வெளி பகுதி அல்லது புல் இருக்கக்கூடிய ஒரு காடு இருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி இடங்கள்ல மேக்சிமம் ரிஷபராசிக்காரர்கள், அது ஸ்திரராசி, அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு ஸ்திரமான ஒரு வீடு கட்டி கண்டிப்பாக இருப்பாங்க. இது ரொம்ப அந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த பகுதியில் இப்போ பன்னிரெண்டு ராசிகளை யாராவது ஒருத்தர் நான் இந்த இடத்துல நிலம் வாங்கலாம்னு இருக்கேன், இந்த இடத்துல வீடு கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிற இடம் அத்தனை இடமும் நம்ம நேரிலே போய் ஆய்வு செஞ்சு பார்த்தாச்சு. மேடு பள்ளமாக இருக்கக்கூடிய ஆடுகள் மேயக்கூடிய, அதாவது நல்ல சிலுசுன்னு வளர்ந்துருக்க புல்லு மேயக்கூடிய இது மாடுக. ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய்ந்து போன புல்லை மேயக்கூடிய, அதாவது கொஞ்சம் பசையாகவும் இருக்கும், காய்ந்து போன மாதிரியா இருக்கும், இரண்டு கட்டான இருக்கக்கூடிய ஹீட்டு வெப்ப பூமி. அதாவது எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா நஞ்சை புஞ்சை விவசாயம் நலம் அப்படின்னு சொல்லாம பருவமழை மட்டும் பெய்தால் மட்டும் இருக்கக்கூடிய வயல்வெளி காடு இருக்குது பார்த்தீங்களா? பருவமழை பெய்தால் மட்டுமே விவசாயம் செய்யக்கூடிய, நீர் வசதி இல்லாத பருவமழை இருக்கு, அந்த ஹீட் வெப்பம் மேசராசி நெருப்பு தத்துவம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள் ராசியில் அவங்க வீடு கட்டுவாங்க. இரண்டாவது ரிஷபராசி அப்படிங்கும்போது அதுல கொஞ்சம் நஞ்ச புஞ்ச நிலத்துல விவசாயம் பார்த்து இருக்கக்கூடிய ராசிகள்ல அவங்க கண்டிப்பா விவசாய நிலத்துல வீடு கட்டுற மாதிரி அமைப்புல வரும். அதே போல மிதுன ராசி அப்படின்னு சொல்லிட்டு நகரம் டவுன் அப்படிங்கிற இடத்துல இருக்கும். அதுவும் இல்லாம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உபயராசி என்பதால் இந்த உபயராசிக்காரர்கள் பள்ளிக்கூடம் இருக்கு பார்த்தீங்களா? பள்ளிக்கூடம்னா ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரையில் இருக்கிற எஜுகேஷன் இடம் இருக்குது பார்த்தீங்களா, கல்விக்கூடம், அந்த பகுதியில் அவங்க நிலம் வாங்கி வீடு கட்டுவாங்க. இவங்களுக்கு எல்லாமே பள்ளிக்கூடத்தை சார்ந்து இருக்கிற பகுதியில் கண்டிப்பாக இவங்களுக்கு நிலம் வாங்கி வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இல்லை வீடு கட்டி இருக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக தரும். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கடகராசி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிங்கிறது என்ன தெரியுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மிதுன ராசி எது காற்று ராசின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது மிதுன ராசி காற்று ராசி இருந்தாலும் அது புதனுடைய அம்சமாக இருக்கிறதுனால அடிப்படை பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரை இருக்கக்கூடிய வகுப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் கண்டிப்பாக இவங்களுக்கு வீடு அமையும். அந்த இடத்துல வீடு கண்டிப்பாக வாங்குவாங்க, கட்டுவாங்க. கடகராசிக்கார் வந்து நீர்நிலை சார்ந்த ஒரு ராசி. நீர் அப்படிங்கிற இடம், நீர் அப்படின்னா இப்போ வயல்வெளி இருக்கு, வாய்க்கால் இருக்குன்னு வச்சுங்க. இந்த வாய்க்கால் ஓரத்தில் அவங்கெல்லாம் வீடு கட்டியிருப்பாங்க. ஏன்னா கடகராசிக்குரிய அமைப்பு வந்து நண்டு. நண்டு எங்கே இருக்கும்? அந்த வாய்க்கால் ஓரத்தில் இருக்கிற வலையில நண்டு இருக்கும். நண்டு பிடிக்கக்கூடிய அமைப்பா, நண்டு வசிக்கக்கூடிய மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்று பாசனம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஆற்று பாசனம் இருக்குன்னா அந்த ஆற்று பாசனத்துடைய ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஜலம், அந்த ஜலத்தோரத்தில் இருக்கக்கூடிய ஆற்றிலிருந்து நீர் பிரிந்து வரக்கூடிய ஒரு வாய்க்கால், அந்த மாதிரி இடங்கள்ல கடகராசிக்காரர் கண்டிப்பாக வீடு கட்டி குடியிருப்பாங்க. இந்த கடகராசி வந்து சரராசி என்பதனால் அவங்க வெளியூர்ல ஊருக்கு எல்லையில அவுட்டர்ல அந்த ஆற்றோரமா அந்த இடத்துல வீடு கட்டி குடியிருக்க வாய்ப்பு தரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அம்சமா இருக்கு. இது வந்து சந்திரனுடைய அம்சமா இருக்கிறதுனால அம்பாள் கோயில் அருகாமையில அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்குள்ள அந்த வாய்க்கால் பக்கத்துல அம்மன் கோயில் இருக்கும். அந்த அம்மன் கோயில் ஊருக்குள்ள எப்பவுமே எல்லாமே அம்மன் பண்டிகை விழாலாம் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி இடத்துல அவங்க வந்து வீடு கட்டக்கூடிய வாய்ப்புல கண்டிப்பா கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி அமைப்புல தான் அவங்க வீடு வாங்குவாங்க, கட்டுவாங்க. அது போல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ராசி சொல்லியாச்சா. அதே போல மேச ராசியில் நம்ம வந்து நாலு ராசிகளை இப்போ எடுத்தாச்சு. மேச ராசிக்காரர் இந்த வயல்வெளின்னு சொல்லிட்டு இல்லைங்களா, வயல்னா கரடு மார்ந்த பகுதி, கட கரடாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ரிஷபராசி வயல்வெளி, மிதுன ராசி ஒன்னாவது ஃபிஃப்த் வரைக்கும் இருக்க பள்ளிக்கூடங்கள். இவங்க மூணு பேர்த்துக்கு எந்தெந்த தெய்வங்கள் இருக்குது? மேசராசி அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த மலை மேல ஒரு சிறிய குன்று இருக்கும். அதாவது பெரிய மலை கிடையாது, பழனி மாதிரி பெரிய மலை கிடையாது, ஒரு சிறிய குன்று இருக்கும். அந்த சிறிய குன்றுல அவங்க முருகன் கோயில் வச்சிருப்பாங்க. அந்த குன்று பக்கத்துல அவங்க குடியிருப்பாங்க. ரிஷபராசி மேலமா வயல்வெளி தான், விவசாயம் சார்ந்த இடங்கள் வயல்வெளி, மாடுகள் நல்லா மேய்ச்சி பசு பால் கறந்து இருக்கக்கூடிய அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க வீடு கட்டி வசிப்பாங்க. வயல்வெளியில் இருப்பாங்க, விவசாயத்தை சார்ந்த பூமியில் நஞ்சை புஞ்ச நிலத்தில் இருப்பாங்க. அவங்களுடைய தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அருகாமையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். ரிஷபத்துக்கு எல்லாமே குலதெய்வத்தை மிக, அதாவது கொஞ்சம் தூரத்திலே குலதெய்வம் இருக்கும். அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். மிதுன ராசிகர்களுக்கு அப்படியே வந்து பள்ளிக்கூடங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெரு தள்ளி பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெருமாள் கோயிலோ விஷ்ணு சிவாலயம் சார்ந்த இடங்களோ இருக்கக்கூடிய அமைப்புல அவங்களுக்கு அந்த கோயில் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள் வீடு கட்டலாம். கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் சொல்லியாச்சு. அம்பாள் இருக்கிற இடம் பார்த்து இந்த மாதிரி இடங்கள் அவங்க இடம் கிடைக்கும், பண்ணிக்கலாம். சிம்மராசி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு ஒரு கவர்மெண்டுடைய நிர்வாகம் உங்களுக்கு தெரியும். நிர்வாகம் எங்க இருக்கும்? கவர்மெண்டுடைய நிர்வாகம் ஓகேங்களா? இந்த கவர்மெண்டுடைய அரசு நிர்வாகம், இப்போ ஒரு யூனியன் ஆஃபீஸு நிர்வாகம், கலெக்டர் ஆஃபீஸு, அந்த நிர்வாக ஆட்சித்துறையில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கத்திலே நிலம் வாங்கி வீடு கட்டுற யோகங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதிகார பதவி அந்த மாதிரி அவங்களுக்கு வீடு எந்த இடத்துல கட்டி வந்தாலும் அந்த வீட்டுக்கு பின்னாடி அந்த தெருவில் வந்து ஒரு சிவாலயம், இவங்க நிலம் வாங்கிட்டா கூட திடீர்னு ஒரு சிவாலயம் உருவாகும். ஈஸ்வரன் கோயில் வந்து அந்த பகுதியில் அவங்க ஸ்ட்ரீட் வீதியில் இருக்க மாதிரி இருக்கு. சிட்டிக்குள்ளே கிடைச்சாலும் சரி, இல்லை கிராமத்தில் கிடைச்சாலும் சரி, அந்த மாதிரி இடங்கள் அவருக்கு நிர்வாக அலுவலக ஆஃபீஸ் சென்டர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரா அரசுடைய நிர்வாகங்கள் இயங்கக்கூடிய தலைமை, இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் எடுத்து ஒரு மாவட்ட ஆட்சித்துறை கலெக்டர், அந்த மாதிரி சிம்ம ராசிகளுக்கு அந்த மாதிரி இடங்கள் கண்டிப்பாக மோஸ்ட்லி அவங்களுக்கு இந்த மாதிரி இடங்களை நிலம் வாங்கலாம், வீடு அமையும். அதுபோல் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு, கன்னி ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷத்தை எப்படி ஆறாம் ராசியாக இருக்கனால ஹோட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அதிகம் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய வணிகம் வியாபாரங்கள் ஹோட்டல் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக அமையும். ஹோட்டலும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு டெக்டைல்ஸு, துணி சார்ந்த விஷயங்கள், புதன் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் கிரகமாக ஹோட்டல் சார்ந்த நிறையா வியாபார ஸ்தலங்கள், ஹோட்டல் சார்ந்த இறங்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பாக அவங்களுக்கு இரு கண்டிப்பாக அமையும். இந்த ராசிக்காரர்களுக்கு அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷ்ணு ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் விஷ்ணு சார்ந்த அமைப்பு என்னன்னா ஆஞ்சநேயர், அந்த மாதிரி பெருமாள், இந்த மாதிரி கோயில், ராமருடைய கோயில், இந்த மாதிரி இடங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அவங்களுக்கு நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம் அமைப்பு வரும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுபோல் துளாராசிக்காரர்களுக்கு எப்படி அப்படின்னா ஒரு டவுன் சிட்டின்னு வச்சுக்கோங்க. சிட்டியில் நம்ம நடந்து போகும்போது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அது வந்து நகரம்னு சொல்லுவாங்க, டவுன். அந்த டவுன் சார்ந்த விஷயங்கள்ல ரோடு இருக்கும். ரோடு பேஸ்னா உங்களுக்கு தெரியும், பைபாஸ் ரோடோ அல்லது சிட்டிக்குள்ள டவுனுக்குள்ள இருக்கக்கூடிய ரோடோ இருக்கும். அந்த ரோடு பேஸ்லேயே இவங்களுக்கெல்லாம் வீடு அமையும், சாலை ஓரத்துலேயே இவங்களுக்கெல்லாம் வீடு அமையும் துளாராசிக்காரர்களுக்கு. அதனால அவங்களுடைய தெய்வம் வந்து குலதெய்வத்தை அருகாமையில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் அமையும். அது இல்லாத வியாபார ஸ்தலங்கள், உங்களுக்கு வியாபார ஸ்தலம் வந்து ஒரு பேக்கரி ஸ்டாலு, ஒரு டீ ஸ்டாலு, ஜவுளி கடை, அப்பார்ட்மெண்ட் மாடி, இந்த மாதிரி இடங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டுற வாய்ப்பு அதிகபட்சமாக. இப்போ நான் சொல்றது எல்லாமே மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் இவங்கெல்லாம் அந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க, அந்த மாதிரி வாய்ப்பு தான். அதுபோல் விருச்சிக ராசிக்கார் நிலம் வாங்குறாங்க அப்படின்னு வந்து கேட்டான்னு வச்சுக்கோங்க. விருச்சிக ராசியுடைய அமைப்பு வந்து பூமிக்காரர் சொல்லக்கூடிய செவ்வாயுடைய அம்சம். விருச்சிகம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க நிலம் வாங்குற பகுதியில் எங்கேயோ போய் நிலம் வாங்கினாங்கன்னா அந்த விருச்சிகம் தேள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராசி அது. அவங்க எங்கே நிலம் வாங்கி போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எப்போ நிலம் வாங்க போனாலும் அந்த நிலத்து பக்கத்தில் அல்ல அந்த நிலத்துல ஒரு கிணறு கண்டிப்பாக இருக்கும். அந்த கிணத்துல வந்து ஜனம் மிக மிக ஒரு தொண்ணூறு பர்சன்ட் தண்ணி இருக்காது, கொஞ்சமாக தண்ணி இருக்கக்கூடிய இடமா உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிணத்தை மூடலாமா வேண்டாமான்னா வாஸ்து முறையில் கிணறு ஈசானியத்துல இருந்தால் மூட வேண்டாம், மற்ற இடங்கள்ல இருந்துட்டா நீங்கள் மூடிடணும், அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கணும். அப்போ எங்கே விருச்சிக ராசிக்கு நிலம் வாங்கினாலும் அந்த நிலத்துல போர் இருக்கும், கண்டிப்பாக கிணறு இருக்கும், ஆழ்துளை கிணறு போரு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக நிலம் வாங்குற வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். நிலம் யாராவது வாங்கினா கூட அடுத்தது வந்து ஆழ்துளை போர், அதாவது ஆழ்துளை கிணறு போர்லாம் போட்டுக்குவாங்க அந்த வீட்டில். அந்த அவங்க குடியிருக்க வீட்டில் அந்த மாதிரி கிணறு, ஆழ்துளை கிணறு இருக்கணும். வீட்டிலேருந்தே தண்ணி எடுத்துக்கிற மாதிரி அமைப்புல கண்டிப்பாக கொடுக்கும்.
இவங்களுடைய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா மிக அருகாமையில் ஒரு முருகன் கோயில அம்மன் சன்னிதானம் இருக்கிற மாதிரி இடங்கள் அமையும். அவங்க அடிக்கடி அந்த கோயில் போகிற மாதிரி அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உள்ளூர் உள்ளூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தெய்வம் இருக்கும். அவங்க உள்ளூர் கோயில் தெய்வம் ஒன்று இருக்கும். அடுத்து தனுசு ராசி பார்த்தீங்கன்னா குருபவனுடைய வீடு தான். ஆனால் ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய லேத்து ஒர்க் ஷாப்பு பற்ற, பைக் பற்ற, கார் பற்ற, ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமைப்பு உள்ள இடங்கள் அவங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு. போய் நிலம் பார்த்தாலும் அந்த மாதிரி இடத்துல தான் வாங்குவாங்க. ஃபேக்ட்ரி அப்படி இல்லை அப்படின்னா அவங்க இந்த நிலத்தை வாங்கும்போது விவசாய நிலமா காடாக இருந்துச்சுன்னா கூடி சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அது இண்டஸ்ட்ரியல் ஏரியா ஃபேக்ட்ரிகள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பை அந்த நிலம் கண்டிப்பாக அந்த இடம் மாறிடும். இவங்க வாங்கி வீடு கட்ட காட்டியும் சுற்றி முற்றி எல்லாம் ஃபேக்ட்ரி, கம்பெனி, lathe work shop, ஆயுதங்கள் தயார் பண்ணி அப்போ பார்த்தா டப்பு டுப்புன்னு சத்தம் கேட்கறது, கொல்லம் பட்டுற மாதிரி அந்த மாதிரி இடங்கள்லாம் அமைஞ்சிரும். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து சதுப்பு நிலம் மாதிரி எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ மழை பெஞ்சு சேறு கொத கொதன்னு இருக்கும், காலை வச்சா உள்ளே இழுக்கிற மாதிரி அந்த மாதிரி எங்கே இருக்குது அந்த மாதிரி இடமெல்லாம் அநேகமாக எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சிட்டே இருக்கணும் உங்களுக்கு கிடைக்கும். மழை பெய்யிட்டே இருக்கணும்னா இப்போ ஊட்டின்னு இடத்துக்கு மழை மேலே வேண்டியதில்லை, மழை பேஞ்சு அந்த பொத பொதன்னு இருந்துகிட்டே இருக்கு பார்த்தீங்களா. இப்போ கேரளா மாதிரி இடங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரி எப்போ பார்த்தா மழை பெஞ்சு கொஞ்சம் வச்ச வத வத வதன்னு வதியாக இருக்கணும், சேராக இருக்கணும் மகர ராசிக்கு கண்டிப்பாக அமையும். அந்த மகராசி அதிபதி சனிபகவானா இருக்கிறதுனால சபரிமலை ஐயப்பன் இருக்கிற இடம், அங்கே இருக்கிற கோயில்கள் ஏற்படும், பழையான சிவாலயம் இருக்கும், மாசானம்மன் பெரியாண்டிச்சின்னு சொல்லக்கூடிய இடம் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு அந்த ஏரின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏரி ஓரமாக இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வீடு கட்டுற யோகம். ஏன்னா கால் வச்சா கொஞ்சம் பொத பொதன்னு இறங்குற மாதிரி இடமா இருக்கும் மகர ராசிக்கு. அது மகர லக்னமாக இருந்தாலும் அவங்களுக்கு அப்படிதான் வரும். கொஞ்சம் பொத பொத பொதன்னு கால் வச்சா கொஞ்சம் இறங்குற மாதிரி ஏரியா வரும். இப்போ செம்பரம்பாக்கம் ஏரி சென்னைன்னு எடுத்துங்களேன், அது பக்கத்தில் வீடு நான் போய் பண்ணி கொடுத்த இடமெல்லாம் அப்போ முழங்கால் வரையில அந்த சேர் இருக்கும், தண்ணி இருக்கும், வச்சா வளவல் வழுக்கும். அந்த மாதிரி இடங்கள் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி வீடுகள் அமையும். அதை பார்த்து அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் நிலம் வாங்கி வீடு கட்டுறது அமைப்பு, இவங்களுக்கு வாங்குற அமைப்பு, கட்டுற அமைப்பு, குடியிருக்க அமைப்பு, அந்த ஏரி ஏரி சார்ந்த அமைப்புகள் தான் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது கும்பராசி எடுத்துங்களேன். கும்பராசிக்கு அதிபதி யார்? சனி பகவான் தான். இந்த கும்பராசி எங்கே வீடு கட்டி வசிப்பாங்கன்னு எடுத்துங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மலை இருக்குன்னு வச்சுங்களேன், இவங்க வீட்டு பின்னாடியே மலை இருக்கும், கரடு மலை. அதாவது இவங்க எல்லாமே மலையில வீடு கட்டி குடியிருக்குவாங்க. ஊட்டி கொடைக்கானல் எடுத்துங்க, அந்த மாதிரி இடம். ஹில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மலை மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல மேக்சிமம் இவங்க வீடு நிலம் வாங்கி வீடு கட்டுற மாதிரி அமைப்புல வரும். அங்கே வீடு அவங்களுக்கு கிடைச்சிக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறிய குன்றுன்னு எடுத்துங்க. இப்போ நம்ம ஊருக்குள்ள நிறைய இடங்கள் பார்க்கும்போது சின்ன கரடு குன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குன்று மேலே இவங்க வீடு கட்டி குடியிருப்பாங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே சிட்டிக்குள்ளே எங்கே வாங்குற மாதிரி இருந்துன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடி கட்டி உயரமான இடத்துல மூணாவது மாடி ரெண்டாவது மாடி தான் குடியிருப்பாங்க. இந்த கும்பராசிக்கு எப்பவுமே அப்படிதான் நிகழும்னு வச்சுங்களேன். அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டாக ஒரு எளிமையாக புரியுற மாதிரி கொடுத்துருக்கோம் வச்சுக்கலேன். ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்கு இன்னும் நுட்பமான நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ மேலோட்டமாக சொல்லும்போது எந்தெந்த பகுதியில் வாங்கலாம், எந்தெந்த இடத்துல என்ன இருக்கு மைல்டாக உங்களுக்கு லைட்டாக சொல்கிறோம். இது ஆழ்ந்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் சரி, அஸ்ட்ராலஜி கற்றுக்கிறவராக இருந்தாலும் சரி, அல்லது பொதுமக்கள் ஜோதிட மேலே ஆர்வம் இருக்கவங்களா சரி, ரொம்ப ஆய்வு செஞ்சு இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்.
அடுத்தது மீனராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடல் சார்ந்த பகுதியில் இருக்கும். உப்பு, அது வந்து உப்புங்க. மீனராசி கடல்னால் உப்பு இல்லைங்களா? அப்போ உப்பு சார்ந்த இடங்கள், உப்பு விற்கிற இடம், தூத்துக்குடி மாதிரி இடங்கள், உப்பு விற்க சார்ந்த இடங்கள், உப்பளங்கள் இருக்கிற இடம். அதே போல் மீனராசின்னா மீன் மீன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தெருவில் வந்து கண்டிப்பாக மீன் விற்பாங்க. ஆஹ் மீனுங்கிறது எல்லாருமே எல்லா தெருவில் விற்பாங்க அப்படிங்கிறது இல்லை. அந்த இடத்துல ஒரு கடை வச்சு சென்டரை வச்சு மீன் விற்கிற மாதிரி இடங்கள் இருக்கும். மீன் பிடிக்கிற தொழில் இருக்கும். மீனவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி இருக்கும். அல்லது கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ரெஸ்டாரண்ட், ஹோட்டல், இந்த மாதிரி கடற்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடங்களை நிலம் வாங்கி வீடு கட்டி அதில் ரொம்ப ரிச்சாக வாழக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு தரும். மீனராசிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேல் மேலம் குடியிருக்க மாதிரி மூணு மாடி ரெண்டு மாடி கட்டி குடியிருக்க மாதிரி அமைப்பு இவங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசிகளுக்கு தரை சார்ந்த இடங்கள் வீடு கட்டிக்கும். ஆனால் மீனராசிக்கு மேலே சார்ந்த விஷயம். இவங்க ரெண்டு பேரும் தனுசு மீன ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்கள் வள வழி வழியாக வழிபட்ட ஒரு குலதெய்வ வழிபாடு பக்கத்தில் இருக்கும். அது இல்லாத சிவாலயம் பக்கத்தில் இருக்கு. எல்லா தெய்வமும் அங்கே இருக்கிறோம். பன்னெண்டு ராசிகள் அங்கே இருக்கிறனால, பன்னிரெண்டாம் ராசி அங்கே இருக்கிறனால தெய்வத்தில் எந்தெந்த தெய்வம் இருக்கோ, ஒரு சிவாலயம் இருக்குன்னா அம்பாள் இருப்பாங்க, முருகன் இருப்பாங்க, எல்லா தெய்வமும் சேர்ந்து இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துடைய அமைப்பு அந்த மீனராசி இருக்கிறனால கடல் சார்ந்த பகுதியில் கடல் மட்டும் பக்கத்துல போய் குடியிருக்க மாதிரி அமைப்பு. இங்கிறது பார்த்தா கடல் தெரியிற மாதிரி அமைப்பு அவங்களுக்கு எப்பவுமே மீனராசி கண்டிப்பா இருக்கும். அவன் நின்று பார்த்தானா ஓரளவுக்கு இதெல்லாம் வந்து வாடகை வீடு குடியிருக்கிற வீட்டுக்கு ஓரளவுக்கு அமையும். சொந்தமா நிலம் வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் தான் அமையும். இந்த மாதிரி இடங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், கட்டிக்கலாம். ஆனா எந்த இடமா எப்படி இருந்தாலும் சரி மக்களே, வாஸ்து முறையில அந்த இடத்த கட்டடங்கள் அமைக்கும் பொழுது சுவாச சுவாசம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பேரு, திருமண வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கிற மாதிரி வாஸ்து சார்ந்த விஷயங்களை நம்ம பண்ணிட்டா மிக சிறப்பாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? மிக தெளிவாகவும் ஓரளவுக்கு கொடுத்துருக்கோம் அடிப்படை. இன்னும் இது மேலே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம போக போக இதை பத்தி நிறைய விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஓகேங்களா? இந்த ராசிகள் படி நீங்க இடத்த வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம். மக்களே, இப்ப இதுவரைய நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க கடைபிடிச்சு பாருங்க. வாழ்க்கையில நூத்துக்கு நூறு சதவீதம் இது உண்மையாக தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளை நீங்க பயன்படுத்தினா உங்களுக்கு எப்போதுமே ஒரு எளிமையா ஈஸியா உங்களுக்கு நிலம் வாங்குற ஒரு விஷயங்கள், இடம், இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா புரியும். அதுதான் இந்த பன்னிரெண்டு ராசிக்குரிய அதிர்ஷ்ட தத்துவம்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த காணொலி கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தோன்னா கண்டிப்பா இதை பத்தி கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மீண்டும் மற்றொரு காணொலியில இது மாதிரி விஷயங்கள் மிக தெளிவாக சொல்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம்.